கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 20வது வசனம். John chapter 3 verse 20. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். அதாவது பொல்லாங்கு செய்கிற ஒவ்வொருத்தனும் என்னவானா ஆண்டவருக்கு எதிரானவனாய் மாறிவிடுகிறான். காரணம் என்னன்னா, அவன் வெளிச்சத்துக்கிட்ட வந்தான்னா அந்த வெளிச்சம் என்ன பண்ணும், அவனை கண்டிக்கக்கூடியதாக, அவனை குற்றப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால அவன் வெளிச்சத்துக்கு வரமாட்டேங்கிறான். ஏன்னா நிறைய நேரங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம இந்த நடைமுறையிலையும் பாத்தீங்கன்னா இந்த பொல்லாங்கு செய்யறது இல்லை இருளான கிரியைகள் செய்யறது அப்படின்னு சொல்ற பாத்தீங்கன்னா எல்லாமே இரவு நேரங்கள்ல தான் நடைபெறும். பெரும்பாலான கொள்ளை கூட்டம், பெரும்பாலான கொள்ளைகள் நடக்கிறது, இல்லை நம்ம வீடுகள்லையும் திருடு போறது எல்லாம் பார்த்தீங்கன்னா இரவுல தான் வரும். ஏன்னா அவன் சொல்லிட்டு வர்றதுல இரவுல நான் விழித்திருக்காமல் தூங்கி இருக்கும்போது தான் வரக்கூடியது. எங்கள் வீட்லேயும் ஒரு தடவை ஒரு கொள்ளை நடந்தது ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி. இங்கே லண்டன்லையும் நாங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தோம், மேலே கீழே வந்து அவன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு போயிட்டான். ஏன்னா இரவுல தான் அவன் பண்ணுவான். எல்லாமே அவங்க செய்யக்கூடியது பூரா அவங்க இருட்டில் தான் செய்வாங்க. ஏன்னா அந்த வெளிச்சம் என்ன பண்ணுன்னா அவர்கள் யார் என்பதை காட்டி கொடுக்கக்கூடியதா இருக்கும். இதை நன்றாக புரிந்து கொள்ளனா யோவான் 8வது அதிகாரத்துல முதல் 12 வசனங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். அங்க என்னன்னா, ஒரு விபச்சாரத்துல ஈடுபட்ட ஒரு சகோதரியை பிடித்து கொண்டு அங்க வர்றாங்க. அந்த விபச்சாரத்துல ஈடுபட்டு வந்த சகோதரி அங்க அவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தின்படி நம்ம கல்லெறிஞ்சு கொல்லணும், அப்ப நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய காரியம். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு, உங்கள்கிட்ட எவன்கிட்ட குற்றம் இல்லையோ அவன் முதலாவது கல்லை எறியட்டும் அப்படின்னு சொல்லி. அப்ப அதுல பாத்தீங்கன்னா அவர்கள் எல்லோரும் தங்கள் இருதயத்தினுடைய குற்றப்படுத்தப்பட்டவர்களாய், அவங்க மனசாட்சி குற்றப்படுத்தினதுனால வயதானவர்களிலிருந்து சிறியவர்கள் வரை எல்லாரும் அந்த இடத்த விட்டு போனாங்க, கல்லை விட்டுட்டு போனாங்கன்னு பாக்குறோம். அப்ப என்னன்னா, அந்த கிறிஸ்துவாகி அந்த வெளிச்சத்துக்கு முன்னாடி வரும்போது அந்த வெளிச்சம் என்ன பாட்டுச்சு, அவர்கள் எவ்வளவு வெளிச்சத்துக்கு எதிராய் அவர்களுடைய கிரியைகள் எப்படி இருக்கிறது, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக ஒரு காரியம் வந்தது. அதனால என்ன பண்ணாங்க, அவங்க எல்லாம் விட்டுட்டு போனதை பார்க்கிறோம். இது எபேசியர் 5வது அதிகாரம் 11வது வசனத்துல பாத்தீங்கன்னா, கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். அதே போல 13வது வசனம் எபேசியர் 5:13 பாருங்க, அவைகள் எல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும், வெளியரங்கமாகுகிறதெல்லாம் வெளிச்சமாய் இருக்கிறது. அப்ப என்னன்னா, என்னென்ன பாவம் என்னென்ன காரியம் இருக்கோ அது வெளிச்சத்துல வரும்போது அது என்ன பண்ணும், கண்டிக்கப்பட்டு அது இருளிலிருந்து வந்து அது வெளிச்சத்தின் மூலமாய் அது பகிரங்கமா ஆகக்கூடியதாக இருக்கும். இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? முதல்ல உங்க வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற வெளிச்சம் உண்டாயிருந்தா உங்க வாழ்க்கையில எந்த ஒரு இருளும் இருக்கக்கூடாது. என்னன்னா, உங்களுடைய புறனான வாழ்க்கைக்கும் உள்ளான வாழ்க்கைக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்கக்கூடாது. ஏன்னா வெளிச்சம் வரும்போது என்னன்னா, நான் உள்ளுக்குள்ள அடுத்தவங்க பார்க்கும்போது ஒரு மாதிரி, அடுத்தவங்க பார்க்காதப்போ ஒரு மாதிரின்னு வாழாம நான் தேவனுடைய வெளிச்சத்துல வாழுவேன். அப்ப எனக்குள்ள மறைத்து வைக்கப்பட்ட பகுதி என்பது இருக்கவே இருக்காது. நான் என்னுடைய வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகமாக, எப்பொழுதும் யாரும் அதை வாசிக்கக்கூடியதாக ஒரு திறந்த புஸ்தகமாக வந்து, அப்போ என்னை பார்ப்பவர்கள், என்னோடு பழகுபவர்கள், என்னோடு கூட இருப்பவங்க எப்பவுமே அந்த தேவனுடைய வார்த்தையின்படி வாழுகிற மக்களாய் வாழ கற்றுக்கொள்வோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு என்ன புரியணும்னா, நம்ம எப்பொழுதுமே நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இருளான பகுதியும் இல்லாதபடி உங்களுக்கு என்னென்ன காரியம் இருக்கோ அதெல்லாம் வேத வசனத்திற்கு அடிப்படையில கொண்டு போகும்போது உங்களை குற்றப்படுத்தப்பட்டது, நீங்க கடினப்படுத்தப்பட்டீங்கன்னா உடனே நீங்க அதை ஆண்டவர்கிட்ட சொல்லி விட்டு விட்டு தேவனுடைய வெளிச்சத்துல வரும்போது நீங்கள் தேவ வெளிச்சத்துல வளர ஆண்டவர் உதவி செய்வார். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. என்னுடைய வெளியரங்கமான வாழ்க்கையும் என்னுடைய உள்ளான வாழ்க்கையும் யார் பார்த்தாலும் யார் பார்க்காட்டியும் தேவனுக்கு நான் கணக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் ஒரே மாதிரி வாழ்வேன் என்று நீங்க ஒப்பு கொடுக்கும்போது தேவன் அதற்கான கிருபைகளை கொடுப்பார். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் உள்ளும் புறமும் ஒரே மாதிரி வாழ்க்கை, ஆம் ஆண்டவரே, ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் திறந்த புத்தகமாய் தங்கள் வாழ்க்கையை வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம். ஆமேன்.